நண்பர்களே, இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம். அதனால என்னோட சார்பாக வீட்டுக்காக, நாட்டுக்காக, குடும்பத்துக்காக ஓடி ஓடி ஓடா தேஞ்சி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற எல்லாருக்குமே உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஒன்று பார்த்தா நாமளும் ஓடா தேஞ்சி வேலை பார்க்குற உழைப்பாளிகள் தான். என்ன ஒன்று சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டாங்க. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். காலையில் எலும்பின கையோட சமைக்கிற வேலையை விட்டுட்டு மரம் முறிக்கிற வேலையை பார்க்க வந்திருக்கு. என்ன சம்பவம்னா, இந்த கரிச்ச வண்டு விடாமல் எங்கள் வீடை சுற்றி நிற்கிற தென்னை மரத்தையெல்லாம் நாஸ்தி பண்ணி கொன்று விட்டுருது. அப்படியே இந்த தென்னும் போச்சு, பட்டுருச்சு. மிச்சம் இருக்கிறது ரெண்டே ரெண்டு கருக்கு, அதையும் விட்டு வைக்க வேண்டாமேன்னு பறிச்சாச்சு. நல்ல ஒரு தெங்கு வெட்ட மனசு இல்லாமல் தான் வெட்டி விட்டோம். ஏன்னா பட்டை தெங்கை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இல்லாமல் இது மொத்தமாக கரிச்ச தின்னு நாஸ்தி பண்ணி வச்சிருக்கு. நீங்களே பாருங்கள். இது எங்கள் வீட்டில் கரிச்ச வண்டு தின்னு நாஸ்தி பண்ணால் ரெண்டாவது தெங்காகும். பக்கத்தில் உள்ள வளையலையும் ஒரே கரிச்ச வண்டு தொல்லை தான் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. கரிச்ச வண்டு ஒளியே ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்க. நமக்கு இல்லாட்டியும் இந்த மாதிரி தென்னு பட்டு போகுதுன்னு கவலைப்படுறவங்களுக்காக யூஸ் ஆகிட்டு போகும். அடுத்த நாங்கள் என்ன பண்ணோம், தென்னை மரத்தை மொத்தமாக முறிச்சு எடுத்துட்டோம். அப்படியே பக்கத்தில் வேண்டான்னு என்ன பிளா மரத்தையும் முறிச்சிட்டோம். மரம் முறிக்கிற வேலை அத்தோட முடிஞ்சது. கடைசியாக மரம் முறிச்சு கிடச்ச மிச்சம் மீதி ரெண்டே ரெண்டு இளநி தான். இளநியும் கையோட வெட்டி குடிச்சிருவோம்னா அதை வெட்டி குடிச்சு சமாதானம் இருக்கு நண்பர்களே. கொஞ்சமாக வழுக்கு இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதை பிள்ளைங்க ஆள் ஆளுக்கு அடி வச்சு சாப்பிட்டுட்டாங்க. இனிமேல் சமயக்கட்டு வேலையை பார்க்க வேண்டியதான்.